தலை தளபதினு இருந்த காலம் போய் இன்னைக்கு தலை பிரின்ஸுங்கிற காலம் வந்துடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலை, சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கானுங்க.
ஸ்டாண்ட் அப் மாப்பு, இப்படி கொஞ்சம் திரும்பு. ஐயோ இப்படி அடடடடடா, ஜஸ்ட் கிராஸ் வாக். ஐயோ ஐயோ ஐயோ, இது வரைக்கும் இந்த அம்சம் எவனுக்குமே இருந்தது இல்லையேடா. நீ அதுக்குன்னே பிறந்தவ மாதிரி இருக்கிறியே.
இன்னைக்கு தேதியில் சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி 2 பெரிய படங்களோட கேமியோ ரோல் ஆஃபர் வந்திருக்குது. இதை பார்த்த உடனே சோசியல் மீடியாவில் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அட இனிமேல் சிவகார்த்திகேயன் கையிலேயே பிடிக்க முடியாதப்பா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அப்படி அந்த 2 முக்கியமான படங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போவே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம். அட எதுக்கப்போ திடீர்னு சிவகார்த்திகேயனுக்கு இவ்வளோ டிமாண்ட் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா வந்து தளபதி வந்து அடுத்த படத்தோட தளபதியோட கரியர் வந்து முடிஞ்சுது, அவர் வந்து அரசியலுக்கு போக போகிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம தமிழ் டேரக்டர்ஸ் எல்லாம் உஷாராயிட்டாங்க. ஏன்னா தளபதியோட இடத்த வந்து சிவகார்த்திகேயன் தான் பிடிப்பார், அவர் தான் வந்து தளபதியோட இடத்துக்கு தகுதியான ஆள் அப்படிங்கிறனால இப்போ இருந்தே வலை வீச ஆரம்பிச்சிட்டாங்க சிவகார்த்திகேயனுக்கு.
Yeah, I call to tell one nice matter. <laughs> How to tell is actually, basically, physically.
ஆனால் சிவகார்த்திகேயன் மாதிரியே ஒருத்தர் வந்து ட்ரை பண்ணிட்டுருக்காரு. அவரும் வந்து ஃபஸ்ட்டு சிவகார்த்திகேயன் இடத்த பிடிக்கணும், அடுத்து ஸ்ட்ரைட்டாக நம்ம தளபதியோட இடத்த பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெயிட் பண்ணிருக்காரு. அவர் யாருங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்படி சிவகார்த்திகேயன் சாப்பிட போகிற ஃபஸ்ட்டு லட்டு வந்து யாருதுன்னு கேட்டிங்கன்னா, வெங்கட் பிரபுவோட டைரக்ஷனில் தளபதி நடிச்சிட்டு இருக்கிற இந்த கோட் படத்தில் தான் வந்து கிளைமேக்ஸ் சீனில் ஒரு 15 மினிட்ஸ்க்கான ஒரு ரோலில் வந்து யார் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு வந்துருக்குது. அப்போ வந்து தளபதி ஏப்பா ஆளை தேடிட்டு இருக்கீங்க, அதான் நம்ம சிவா இருக்கார்ல, சிவாவை கூப்பிட்டுக்கப்பா, அவர் கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தளபதியே ரெக்கமெண்ட் பண்ணதான் வந்து சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் கேமியோ ரோலில் சிவகார்த்திகேயன் வரப்போகிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி அடித்து சொல்கிறாங்க இந்த சினிமா வட்டாரத்துலேருந்து. அடுத்ததாக வந்து நம்ம தலைவரோட கூலிப்படம், அதாவது ரஜினிகாந்தோட கூலிப்படம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. இதுலேயும் வந்து ஒரு சில கேரக்டர்ஸ்லாம் நிறைய பேர் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஜெயிலரில் வந்து பார்த்தீங்கன்னா கேமியோ ரோலில் ஒரு சிலர்லாம் நடிச்சிருப்பாங்க. அதனாலேயே அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதனால் தலைவரோட கூலி படத்துலேயும் வந்து இங்கே ஒரு கேமியோ ரோலில் யாராவது கொண்டு வரணும்னா யாரை கொண்டு வரலாம்ப்பா, இப்போ டாப்பில் இருக்கிற நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் எங்கான ஒரு ஆக்டர் வேணும் யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தபோது ரஜினிகாந்தே வந்து ஆனால் நம்ம தம்பி சிவா கூப்பிட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியே ரெக்கமெண்ட் பண்ணதான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ரஜினிகாந்துக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் சென்டிமெண்ட்டாகவே ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா ரஜினிகாந்தோட மிகப்பெரிய தீவிரமான ஃபேன் தான் வந்து சிவகார்த்திகேயன். அதனால் ஏப்பா சிவகார்த்திகேயனை போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜுக்கு வந்து ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி நியூஸ் வந்து அடிபடுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
டெஃபினட்டா டெஃபினட்டா கடவுளோட அனுகிரகம் தான்.
ஆனால் கம்பல்சரி இந்த கூலி படத்தில் நிறைய கேமியோ ரோல்கள் வந்து உலா வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஜெயிலரோட கான்செப்டே வந்து அந்தளவுக்கு ஹிட் ஆனதுக்கு காரணமே வந்து அந்த கேமியோ ரோலில் நிறைய பேர் நடித்தது தான். அதே மாதிரி இந்த படத்துலையும் கேமியோ ரோலில் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு லட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் யாரப்பா அது சிவகார்த்திகேயன் இடத்த பிடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கவின் தான். ஏன்னா ஸ்டாரோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, அதிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்படி அச்சு அசல் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் பார்த்த மாதிரியே இருந்திருக்கும். ஏன்னா கவின் வந்து சிவகார்த்திகேயனோட கேரக்டரை உள்வாங்கி அப்படி நடித்த மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. ஏன்னா சென்னைக்கு வந்த புதுசில் வந்து யாரையுமே தெரியாது, சிவகார்த்திகேயன் வந்தால் ரூம்மேட்டாக இருந்திருக்கிறாங்க. அதனாலே வந்து சிவகார்த்திகேயனை ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்து, அட சிவா ஆனாலும் போய் சினிமாவை சாதிக்கலையா, ஏன் நாம் சாதிக்க முடியாதா அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்து கவின் வந்தார் அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அதனால் இப்போ அவரோட ஸ்டார் படத்தோட ட்ரைலர் பார்த்தோம்னா அப்படியே சிவாவை பார்த்த மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து டேரெக்டாக அடுத்த டார்கெட் என்ன வச்சுருக்காருன்னா சிவாவை ஓவர்டேக் பண்ணி அப்படியே தளபதியோட இடத்த பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சுற்று வட்டாரங்களில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஒருத்தர் கேட்டார் பத்திரிகையாளர், நீங்கள் வந்து தளபதியோட இடத்த பிடிக்கிறதுக்கு ஆசையாக இருக்கீங்களாமே, அதுக்கான முயற்சிகள் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்களாமே அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம கவின் வந்து ஆள விடுங்கடா சாமி, நான் அந்த அளவுக்குலாம் ஆசைப்படலப்பா, நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறேன், நீங்கள் ஏதோ புதுசாக கிளப்பிட்டு போயிடாதீங்க, என்னோடய கரியரை இப்போவே முடிச்சு போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கவின் வந்து எஸ்கேப் ஆயிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து ரஜினிகாந்த் எதுக்காக சிவகார்த்திகேயனை வந்து கூலி படத்தில் நடிக்க சொன்னதுக்கு ஒரு இன்னொரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா வந்து கமலஹாசனோட தயாரிப்பில் வந்து இப்போ சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் அமரன். நம்ம ராஜ்குமார் பெரியசாமி தான் வந்து இந்த படத்தோட டைரக்டர், சாய் பல்லவி நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி கமல்ஹாசன் வந்து சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது நம்ம ஏன் நம்ம கூடயே வந்து நம்ம சிவகார்த்திகேயன் நடிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் விருப்பப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. இன்னும் எதிரும் புதிருமாக தான் வந்து நடிகர் கமல்ஹாசனும் ரஜினிகாந்தும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள்.
ஆளே இல்லைங்கிற. ஆமாம், அப்படியே புரிஞ்சுக்கங்களேன். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறத அவர் அப்படி வந்தாலே நடக்குது.
நீ தயாரிப்பு கொடுத்தீங்கன்னா நான் வந்து நடிக்க வைக்கிறேன், இதுதான் நம்மளோட போட்டி, இதுதான் நம்மளோட பொறாமை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இன்றைக்கும் வந்து கமலஹாசன் ரஜினிகாந்த் மேலே இருக்கிற அந்த ஈகோ போட்டி வந்து இன்னுமே நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு லட்சாதிபதி வீட்டுல இருக்க வேண்டிய மாதிரியாடா இருக்குது. டேய் பாரா, இது பொட்டியாண்டா பொட்டி, தூக்கி தூர போட. ஆத்திரமா பார்த்த பாரு, அலுமினிய டப்பாவால வச்சுட்டு. ஐயோ டேய் பாரா, இது நான் உட்கார்ற சேரண்டா இது.
என்ன மாமா, என்ன ஆச்சு?
டேய் டேய் சொல்றா.
ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிற மூலமாக தான் நான் போடுற இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் குயிக்காக உங்கள் ஹோம் பேஜ் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலில் வந்து ஜாயின் பட்டன் எனேபிள் ஆகிருக்குது. நீங்கள் யாராவது நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும், சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அது நம்மளோட சேனலோட க்ரோத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.